அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பதிவு பார்த்திங்கன்னா பூஜை அறை குறிப்புகள் தான். பூஜை அறை என்பது ஒவ்வொரு வீட்டிற்கும் அவசியமான தேவையான ஒரு முக்கியமான பகுதியாகும். பூஜை அறையை எப்போதும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டியது அவசியம். பக்தி என்பது மனதையும் கடலையும் சமநிலைப்படுத்தும் விஷயமாகும். இப்படி பக்தியை மிக்க பூஜை அறையை சரியான இடத்தில் சரியான விதத்தில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். பூஜை அறையை பூஜை அறையில் உள்ள படங்களையும் சரியான முறையில் கையாள வேண்டும். பொதுவாக கடவுள் படங்கள் மற்றும் சிலைகளை பூஜை அறையில் வடகிழக்கு திசைகளில் வைத்து வணங்குவது என்பது நன்மைகளை தரும். பெரும்பாலும் சிலைகளை பூஜை அறையில் அதிகமாக வைத்திருந்தால் தினமும் அவற்றிற்கு நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்வது என்பது மிகவும் அவசியமாகும். அப்படி செய்யாவிட்டால் அது உங்களுக்கு நன்மையை கொடுக்காது. பூஜை அறையில் உள்ள படத்திற்கும் சிலைகளுக்கும் எப்பொழுதும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாசனை நிறைந்த பூக்களும் அணிவித்து நெய் தீபம் ஏற்றி தீபம் தூபம் காண்பித்து முறைப்படி வணங்கி வந்தால் அனைத்து நன்மைகளும் உங்களை தேடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.